அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மலக்குகளை நம்புவது. மலக்குகள் யார் அப்படின்னா, மலக்குகள் ஒளியால் படைக்கப்பட்டவங்க. யாருக்கு அவங்க காட்சி அளிக்கிறாங்களோ அவங்கள தவிர மற்ற யாருனாலையுமே மலக்குகளை பார்க்க முடியாது. மலக்குகள் விரும்பினால் நாய், பன்றி இந்த ரெண்டு உருவத்தை தவிர எந்த உருவத்தில் வேணாலும் தோன்றுவாங்க. மலக்குகள்ங்கிறவங்க ஆண்களும் இல்லை, பெண்களும் இல்லை. அவங்களுக்கு வலியோ உறக்கமோ மறதியோ இச்சையான எண்ணமோ எதுவும் கிடையாது. மலக்குகளினுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அல்லாஹு தாலாவினுடைய கட்டளைகளை நிறைவேற்றுறது. அல்லாஹு தாலாவினுடைய கட்டளைகளில் கொஞ்சம் கூட அவங்க மாறு செய்யவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தான் மலக்குமார்கள். மலக்குமார்களினுடைய எண்ணிக்கையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மலக்குமார்களினுடைய எண்ணிக்கையை அல்லாஹு தாலா ஒருவனை தவிர மற்ற யாருனாலையுமே தெரிஞ்சுக்க முடியாது. அவ்வளோ மலக்குமார்கள் இருக்கிறாங்க. மலக்குமார்களினுடைய பெயர்களை பார்த்தோம் அப்படின்னா, மலக்குமார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அத்தனை மலக்குமார்களினுடைய பெயர்களையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு 10 மலக்குமார்களினுடைய பெயர்களையும் அவங்க செய்யக்கூடிய பணியையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுடைய பணி என்ன அப்படின்னா, அல்லாஹ்வின் வஹியை நபிமார்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறது. இரண்டாவது மலக்கு மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுடைய பணி இடி, மின்னல், காற்று, இந்த மூணும் இவங்களோட பொறுப்பு தான். இடி, மின்னல், காற்று இந்த மூணையுமே பூமிக்கு அனுப்புறது இந்த மலக்கு தான். மூன்றாவது மலக்கு இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுடைய பணி என்ன அப்படின்னா, கியாமத் நாளில் சூர் ஊதுறது. அதாவது உலகம் அழியும் போது இவங்க சூர் ஊதுவாங்க, உலகம் அழிஞ்சிரும். நான்காவது மலக்குன்னு பார்த்தோம்னா இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுடைய பணி என்ன அப்படின்னா, உயிர்களை கைப்பற்றுறது. அதாவது நம்மளுடைய ரூஹை வாங்குற மலக்கு இவங்க தான். ஐந்தாவது மலக்கு ரக்கீப் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுடைய பணி என்ன அப்படின்னா, மனிதர்களினுடைய நன்மையை எழுதுறது. ஐந்தாவது மலக்கு அத்தீத் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுடைய பணி என்ன அப்படின்னா, மனிதர்களினுடைய தீமையை எழுதுகிற மலக்கு இவங்க தான். ஏழாவது மலக்கு முன்கர் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுடைய பணி என்ன அப்படின்னா, கப்ருல கேள்வி கேட்பாங்க இவங்க. எட்டாவது மலக்கு நக்கீர் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுடைய பணி என்ன அப்படின்னா, இவங்களும் கப்ருல நம்மக்கிட்ட கேள்வி கேட்பாங்க. ஒன்பதாவது மலக்கு ரில்வான் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுடைய பணி என்ன அப்படின்னா, ஸ்வர்க்கத்தினுடைய பாதுகாவலர் இவங்க தான். பத்தாவது மலக்கு மாலிக் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுடைய பணி என்ன அப்படின்னா, நரகத்தினுடைய பாதுகாவலர் இவங்க தான். இப்போ மலக்குமார்களுக்கு மரணம் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆமாம், மலக்குமார்களினுடைய உயிர்களையுமே அல்லாஹு தாலா கைப்பற்றுவான். அதாவது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், அதாவது நம்ம உயிரை எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மலக்கு உட்பட எல்லா மலக்குகளினுடைய உயிரையுமே அல்லாஹு தாலா கைப்பற்றி அவங்கள மரணிக்க செய்வான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உயிர் கொடுத்து அவங்கள எழுப்பி அவங்கள்ட்ட பல பொறுப்புகளை அல்லாஹு தாலா ஒப்படைப்பான். மலக்குகளின் தலைவர் யார், மலக்குகளின் பெயரை கேட்டால் என்ன சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மலக்குகளின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஹல்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். அதாவது அல்லாஹு தாலாவினுடைய வகையை நபிமார்ட்ட கொண்டு போய் சேர்த்துறாங்க இல்லையா, அந்த மலக்கு தான். அதே மாதிரி மலக்குகளினுடைய பெயரை கேட்டால் என்ன சொல்லணும் அப்படின்னா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்படின்னு யாராவது சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு நம்ம திரும்பி சொல்லணும். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு அவங்க ஒரு மலக்கினுடைய பெயரை சொன்னால் நம்ம அதுக்கு திரும்ப அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு பதில் சொல்லணும். இப்படி சொல்கிறது சிறப்பிற்குரிய செயலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.